யாழ்ப்பாணம் இலக்கம் 31 மானிப்பாய் வீதியை பிறப்பிடமாகவும், அண்டர்சன் தொடர்மாடி கொழும்பு 5 இலக்கம் 31 மானிப்பாய் வீதி யாழ்ப்பாணம் ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த ராஜதுரை ரட்னேஸ்வரன் அவர்கள் 22-5-2024 புதன்கிழமை அன்று யாழ்ப்பாணத்தில் காலமானார். அன்னார் காலம் சென்றவர்களான ராஜதுரை பிள்ளையார் சிவயோகம் தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்ற ஞானச்சந்திரன் சரோஜினி தேவி தம்பதிகளின் அன்பு மருமகனும், அமுதினி அவர்களின் அன்பு கணவரும், பிரியங்கா, மயூர பிரியா, காவியன் ஆகியோரின் பாசமிகு தந்தையும், விஜய் அபிநந்தன் அவர்களின் அன்பு மாமனாரும், ரஞ்சிதமலர், காலம் சென்ற யோகேஸ்வரி, செந்தமிழ் செல்வி, காலம் சென்ற சாந்தநாயகி மற்றும் வதனி ஆகியோரின் அன்பு சகோதரரும், நாகராஜா, சிவதாசன், தனஞ்சயன், ரத்னசோதி, சற்குணேஸ்வரன், சுமோதினி, நளாயினி, ரஜினி, கேதீஸ், அரவிந்தன், சுரேஷ்குமார், விக்னபாலன், சுரேந்திரன், பிரதீபன், ரிஷாந்தி ஆகியோரின் பாசமிகு மைத்துனரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது முழுமையான இறுதிக்கிரியைகள் பற்றிய விவரம் மற்றும் தொடர்புகளுக்கு கீழேயுள்ள டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.